தாம்பரம் காவல் ஆணையர் அலுவலகத்தை காலி செய்து கட்டிடத்தை ஒப்படைக்க கோரிய மனு மீது தமிழக உள்துறை செயலாளர் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை கோட்டூர்புரத்தைச் சேர்ந்த சரத்குமார், வெங்கடேஷ், சௌத்ரி ஆகியோர் கூட்டாக தாக்கல் செய்த மனுவில் புதிதாக உருவாக்கப்பட்ட தாம்பரம் காவல் ஆணையர் அலுவலகத்திற்காக சோழிங்கநல்லூரில் தங்களுக்கு சொந்தமான நான்கு மாடி கட்டிடத்தை குத்தகைக்கு வழங்கியதாக கூறியுள்ளனர். மாதம் பத்து லட்சத்து பதினான்காயிரத்து முன்னூறு ரூபாய் என வாடகை நிர்ணயித்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி முதல் பதிவு பதினோரு மாதங்களுக்கு குத்தகை ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒப்பந்தத்திற்கு மாறாக வாடகை நிர்ணயித்ததால் மாதத்திற்கு நான்கு லட்சம் ரூபாய் இழப்பை சந்தித்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. குத்தகை காலத்தை நீட்டிக்க மறுத்த நிலையில் ஒப்பந்தமின்றி கட்டிடத்தை பயன்படுத்தி வருவது சட்டவிரோதம் என்பதால் அதனை காலி செய்து ஒப்படைக்க உத்தரவிட வேண்டும் என கோரப்பட்டுள்ளது. மனுவை விசாரித்த நீதிபதி அனிதா சுமந்த் மார்ச் எட்டாம் தேதிக்குள் பதிலளிக்க தமிழக அரசிற்கு தாம்பரம் காவல் ஆணையருக்கும் உத்தரவிட்டுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.